செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் குணநலன்கள் எப்படிங்க இருக்கும்?
அந்த ஆளுமை, வைராகியம், வேகம், கம்பீரம், தன்மானம், கௌரவம், அதீத ஆற்றலோடு விளங்குகின்ற கிழமை செவ்வாய். தீவிர முருக பக்தர்கள், இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு அதீத முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுப்பவர். வேற வேற சமூகத்தில் பிறந்திருந்தாலும் உரிமைகளை கொண்டாடி மச்சா, மாப்பிள்ளை, அண்ணா, அண்ணி, தம்பி என்று உறவுகளோடு உரிமையோடு அழைத்து பேசுபவர்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்.
ம்.
கிழமைநாதன் ஒரு ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா நீங்க கஷ்டப்படுவீங்க. இப்போ எனக்கு செவ்வாய்க்கிழமை தான் பிறந்தேன், எனக்கு வீடு வாசல்லாம் இல்லை அப்படின்னா உங்க ஜாதகத்துல இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களோட பெண்ணுக்கு
ஆனால் இவங்களுக்கு வந்து பணம் தரும் கடவுள், ஆயுள் தரும் கடவுள், அதிர்ஷ்டம் தரும் கடவுள் அத்தனை முருகர் தானா?
முருகர்.
செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எது செய்தால் வெற்றி பெறலாங்க? ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் குணநலன்கள் எப்படிங்க இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா, கிழமையை பற்றி பேசுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இல்லை அது பாக்கியங்க நம்மளுக்கு எல்லாமே கிழமையை பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
ஆமாங்க, கிழமை பிறந்ததுங்கிறது ஒரு பெரிய விஷயங்க, ஒரு நல்ல விஷயம்.
ம்,
ஒரு கிழமையில் ஒருத்தங்க பிறக்கிறாங்கன்னா காரணம் இல்லாமல் பிறக்க முடியாது. அதை வந்து நம்ம கரெக்டாக பேசி அவங்களுக்கான விஷயங்களை தெளிவாக சொல்லிடுவோம்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க, நிச்சயமா.
bakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கங்கள். அதில் என்ன இருக்குது? செவ் வாய்.
வாய்
அப்போ வாய் பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா?
பேசுவாங்க.
வாப்பா பார்த்துக்கலாம், நீயா நானா பார்த்துக்கலாம், நான்லாம் அப்போவே அப்படி. நான்லாம் யார் தெரியுமா? அந்த ஆளுமை, வைராகியம், வேகம், கம்பீரம், போர்க்குணம், மிரட்டல், தன்மானம், தான் நான்கிற எண்ணம், கௌரவம், அதீத ஆற்றலோடு விளங்குகின்ற கிழமை செவ்வாய்.
சூப்பர். ம்
செவ்வாய்க்கிழமை பிறந்த இவங்களுக்கு இதெல்லாம் இருக்கும், இயற்கையாக இருக்கும்.
ம்
தீவிர முருக பக்தர்கள், தீவிர ஆஞ்சநேயர் பக்தர்கள், சொந்த ஊரை விரும்புபவர்கள், இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு அதீத முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தா.
ம் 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 ம்
இந்த செவ்வாய்க்கு வந்து அவ்வளவு பலம். செவ்வாய் வெறும் வாய் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? செவ்வாய்னா வெறும் வாயின்னு பழமொழி இருக்கு, அதை இங்கே கொண்டு வந்து புகத்துல.
ம் செவ்வாய் வெறுவாயின்வாங்க, ஒன்றுமே இருக்காதுவாங்க.
ஆ அது தப்பு.
ம்
செவ்வாய் வெறும் வாய் அல்ல. அப்படி என்னன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்கய்யா, அப்படி இப்படி அதுவா இதுவான்னு. நீங்க இப்படி போனா பழனி போலாமான்னு கேட்டீங்கன்னா போதும், செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்ககிட்ட அங்கே எங்கே ஆரம்பித்து பழனி முடியறதுக்குள்ளே என்ன கடை இருக்குது, எத்தனை ஸ்பீடு பிரேக் வரும், எந்த வழியாக போனால் கரெக்டு, இந்த வழியாக போனால் என்ன, எல்லாம் சொல்லிடுவாங்க.
ம் ம்
வழிகாட்டின் பேர் செவ்வாய்க்கு.
ம்.
முருகர் அவர் சூரனை வதம் பண்றதுக்கு உக்கிரமா தானே நின்னாரு.
ம்.
இவங்களோட கோபமெல்லாம் வரும் இந்த செகண்ட் தான், அதுக்கப்புறம் தணிஞ்சிரும். தணிஞ்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க, ஐயோ பேசிட்டோமே, ஒருத்தர் காயப்படுத்திட்டோமே, இது தவறு இல்லையா, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி உட்கார்ந்துருக்கிறது இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க.
ம்.
ஏன் தம்பிம்பாங்க, ஏன் அண்ணம்பாங்க. சும்மா வந்து ஃப்ரெண்ட்ஸுகளவே, ஏ தம்பி வாடா இங்கே, டே அண்ணா இங்கே வா, அந்த உரிமை கொண்டாடி, மாப்பிள்ளை அப்புறம் நல்லா இருக்கீங்களா, மச்சான் அப்புறம் எப்படி இருக்கீங்க, வேற வேற சமூகத்தில் பிறந்திருந்தாலும் உரிமைகளை கொண்டாடி மச்சான் மாப்பிள்ளை அண்ணா அண்ணி தம்பி என்று உறவுகளோடு உரிமையோடு அழைத்து பேசுபவர்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள்.
ம். ம்.
இவர்களுக்கு சூடாக சாப்பிடணும், காரமாக சாப்பிடணும், ஸ்பீடாக சாப்பிடணும், ருசியாக சாப்பிடணும், இதெல்லாம் இவங்க குணம்.
ருசியா சாப்பிடணும். ம். சூப்பர்.
காரமாக இருக்கணும், ஸ்பைசியாக இருக்கணும். போன உடனே டீ கடையில் இந்த போண்டா வடையெல்லாம், போண்டா வடை பஜ்ஜியெல்லாம் தொட்டு பார்த்துட்டு, என்ன சூடே இல்லை, எப்போ போட்டது, சூடாக எப்போ போடுவீங்க, சூடாக என்ன இருக்குது, இப்படியெல்லாம் கேட்டு சாப்பிட்றதெல்லாம் அந்த செவ்வாய் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான்.
ம். ம். அன்புக்கு கட்டுப்பட்டவங்களா இருக்காங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க.
ஆமாம், இவங்கக்கிட்ட செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்ககிட்ட, அண்ணே பார்த்து செய்யுங்கண்ணே, நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம், உங்களை விட்டால் எங்களுக்கு யாரை தெரியும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னா உயிரையே கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
என்னை நம்பி வந்துட்டான், இவனுக்கு நான் ஏதாவது நான் நல்லது செய்யணும், இவன் என்னோட புள்ள, என் தம்பி மாதிரி, என் அண்ணன் மாதிரி, என் உயிரை கொடுத்தாவது இவனை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு செவ்வாய் நிற்கும்.
ம். ம்.
இந்த செவ்வாய்க்கிழமைக்கு அந்த ஆளுமை அதிகம்,
நிச்சயமா. உங்களை அதிகாரம் பண்ணோன்னா தூக்கி போட்டு நம்மள மிதிச்சு போயிட்டே இருப்பாங்க.
ஒன்றுமே பண்ண முடியாது. இவர்களுக்கு இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள் இயற்கையாக கிடைக்கும்.
ஓ! ம்.
இயற்கையாக கிடைக்கும், கொஞ்சமாவது கிடைச்சிடும்.
ம்.
இப்போ எனக்கு செவ்வாய்க்கிழமை தான் பிறந்தேன், எனக்கு வீடு வாசல்லாம் இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயை போய் பார்க்கணும்.
ம். ம். ம்.
அது ஒன்றும் நம்ம பண்ண வேண்டிய ஒரு வேலை இருக்குது.
ம். ம்.
செவ்வாயும் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கணும். கிழமைநாதன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்க.
ஆ.
நீங்கள் என்ன கிழமை பிறந்தீங்களோ அந்த கிழமைநாதன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரோ அதன்படி உங்கள் வாழ்க்கை இருபது சதவீதம் நகரும்.
ம்.
அப்போ செவ்வாய் கிழமையில பிறந்திருந்தீங்கன்னா செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ நல்ல நிலையிலையோ இருந்தால் நிச்சயமாக வீடு, வாசல், வாகனம், தைரியம், பராக்கிரமம், வீரியம்ட்டு நல்லா வாழ்வீங்க.
ம். Super, super.
சூப்பராக வாழ வச்சிரும் உங்களுக்கு.
ம்.
இந்த ஊருக்காக போகிறது, நாட்டுக்காக தியாகம் பண்ணுறது, என் நாடு, என் மக்கள், என் வீடு, என்னுடைய இனம், என்னுடைய மொழி, என் கம்பெனி,
என் கம்பெனி ராப்பகல் பார்க்காம உழைக்கிறது.
எனக்கு நான் ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி வேற லெவலில் நான் கொண்டு போயிட்டு இருக்கிறேன், இது எனக்கான உலகம்னு சொல்லி தனக்கான ராஜ்யத்தை தனியாக அமைச்சு வாழக்கூடிய கிழமைக்காரர்கள் இருக்காங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான்.
சூப்பர். ம். ம்.
அவங்க அப்படித்தான் வாழ்வாங்க. நீங்கள் இறங்கியெல்லாம் அவங்க போக மாட்டாங்க.
ம்.
பாசத்துக்கு மட்டும்தான் அடிமை, அன்புக்குத்தான் அவன் பச்சை புள்ள.
ம். ம்.
ஒரு பாடல்கள்ல சொன்ன மாதிரி அன்புக்குத்தான் அவன் பச்சை புள்ள.
ஆமாம். ஆ. ம்.
நீங்க மிரட்டுனீங்கன்னா அவன் சிங்கம்.
நிச்சயமா, நிச்சயம்.
ஏய் பார்த்துக்கலாம் போப்பா. அந்த செவ்வாயினுடைய ஆளுமை, வைராக்கியம் ஜாஸ்திங்க இவங்க கிட்ட. பயங்கர வைராக்கியம் இருக்கும். அரசு பதவிகள், அரசியல், அரசாங்கம், போலீஸ், இராணுவம், மிலிட்ரி, யூனிஃபார்ம் சர்வீஸு, இதெல்லாம் செவ்வாய்.
ம்.
செவ்வாய்க்கிழமை பிறந்தா இதெல்லாம் இருக்கும். இந்த நட்பாவது உங்க கூட இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம். ம்.
சே நான் மட்டும் போலீஸாக இருந்தேன்னா, நான் மட்டும் வக்கீலாக இருந்தேன்னா, நான் மட்டும் இராணுவ வீரனாக இருந்தேன்னா, அப்படி ஒரு கம்பீரமாக சொல்லி பேசுகிற ஆட்கள்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க.
ம்.
ரத்த பாசத்திற்கு ரொம்ப அடிமை.
ஓ! இது எப்படி திங்கட்கிழமை அம்மா பாசத்துக்கு அடிமையோ, இவங்க ரத்த பாசத்துக்கு அடிமை.
ஆ ரத்த பாசத்துக்கு அடிமை.
ம்.
ஆனால் இவங்களை காயப்படுத்துவாங்க. இவங்க எங்கே தெரியுங்களா ஏமாந்து போகிறாங்க? எல்லா சப்ஜெக்டையும் வேக வேகமாக வேக வேகமாக பேசி போராட்டமாகி கெட்ட பேர் வாங்கி, அவன் அவசரக்காரன், அவனுக்கு ragasiyam. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்ககிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா ragasiyam தங்காது.
ம்.
உடனே பெருமையாக பேசி ரொம்ப பிரம்மாண்டமாக பேசி ஒரு விஷயத்தை சொல்லலைன்னா தலை வெடிச்சிரும்.
ம்.
செவ்வாய்க்கிழமைக்கு அந்த ஒரு குணம் இருக்குது. இந்த ராக்கெட்டு ஸ்பீடாக போகிறது, ஸ்பீடாக ஃப்ளைட்டு போகிறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
ம்.
ஒரு வண்டியே வேகமாக ஓட்டினா உங்களுக்கு குசியாக இருக்கும்.
ம். ம்.
மெல்ல டடக்கு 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 டடக்குன்னு உருட்டிட்டு போகிறாங்கன்னு வைங்க, என்னப்பா இவன் ஆள் அம்மா அப்படியே மெல்ல ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் வண்டியை, வேகமாக ஓட்டு, சீக்கிரமாக போ. இவர் போய் அங்கே விலைவாசி குறைக்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பார்.
ம்.
வேகமாக போப்பா, எனக்கு வேலை இருக்குல்லம்பார். என்ன வேலை இருக்குது? ஒன்றும் இருக்காது. அந்த செவ்வாய் வந்து அந்த வேகம், ஸ்பீடு. போன உடனே டீ கடையில் டீ இருக்கா, சூடாக கொடுங்க அப்படிங்கும்.
ம்.
சூடாக கேட்டுட்டு நிற்கும். ரெண்டு நிமிஷத்தில் டீ வரலன்னா பைக்கோ காரோ எடுத்துட்டு வேற கடைக்கு போயிடும்.
வடிவேல் மாதிரி.
ஆ
என்ன இந்த டீ போடுங்கன்ட்டு போயிட்டு வருவார்ல, அது மாதிரி போயிட்டு போயிட்டு வருவாங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்கள எங்கே ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேளுங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க.
ம்.
நான் எங்கே இருந்தால் உனக்கு என்ன, உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்?
ஒரு டீ தூளை ஒரு கால் கிலோ, சக்கரை ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வாங்க, அதோட நிப்பாட்டுப்பா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இப்படியெல்லாம் ஒரு ஆளுமையோட அந்த குணத்தை வச்சு ஒரு ஃபோர்ஸாக வேலை பார்க்குறவங்க செவ்வாய்க்கிழமை.
நிச்சயமா. அந்த குடும்பத்தில் இவங்களுக்கு வந்து அடிக்கடி ஒரு சில பிரச்சனைகள் வருது இல்லையா?
வாக்குவாதம், ஆ கோபம்ங்கய்யா, தன்மானத்தை சீன்றது.
வாக்குவாதம் வந்துடுது. ஏன் தடுக்க முடியாது? ம். ம்.
ஒன்றும் இல்லை, இந்த காது குடையிறாங்களே பட்ஸு, அது இடம் மாதிரி இருந்தால் பூகம்பமே நடக்கும்.
ம். ம்.
நான் வச்சனே, நான் வச்ச பொருள் எங்க எங்க எடுத்து வச்ச, என் மொபைல் ஃபோன் எங்க, என்னோட சார்ஜர் எங்க, என் பேனா எழுத வச்சிருந்தேனே எங்க, எல்லாம் இருக்கிறது இருக்கிறது மாதிரி இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா யுத்தம்தான்.
ம்.
இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களோட பெண்ணுக்கு ஆண் வாய்க்கிறதும் ஆணுக்கு பெண் வாய்க்கிறதும் இவங்களுக்கெல்லாம் ஒரு போர்க்களம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இவங்க வேகம். இப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்த ஆணுக்கு சனிக்கிழமை பிறந்த பிள்ளைய கட்டி வச்சிங்கன்னா என்ன செய்யறது?
ம்.
அது சுலோ, இது ஸ்பீடு.
ம். செவ்வாய் சனி அங்கேயே இதாயிருதுல.
அங்கேயே செவ்வாய் சனி மிங்கிள் ஆயிடுச்சு.
ம்.
கிரகம் கொண்டு வந்து அப்படித்தான் இணைச்சி வைக்கும்.
ம்.
நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் வேற மாதிரி சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும்.
ம். ம்.
முருகர், ஆஞ்சநேயர், அந்த வேக கடவுள்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். ஆஞ்சநேயர் காத்துல பறக்கிறவர் தானுங்க, சர்றன்னு வந்து இறங்கிடுவார்.
ம். ம்.
அந்த வேகமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இவங்க ரெகுலராக முருகர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரலாம், ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிட்டு வரலாம்.
நிச்சயமா. ம்.
பண்ணிட்டு வரும்போது இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறும்.
ம். லைஃப் மாறும்.
ம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
நிச்சயமா. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எது செய்தால் வெற்றி பெறலாங்க?
ஐயா, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பூமி, நிலம், இடம், ரியல் எஸ்டேட், வாகனம், வீடு கட்டி விற்கிறது, இதெல்லாம் பலமாக இருக்கும்.
ரியல் எஸ்டேட்டு.
அது அவங்க ஜாதகத்தையும் பார்த்து தான் சொல்லணும்.
ம். பார்த்து சொல்லணும். இல்லை இல்லை, அவங்களுக்கு பொதுவான தொழில் வந்து இதுதான்.
பொதுவாக பொதுவான தொழிலை இவங்க இப்படி பண்ணலாம்.
ம். ம்.
அது வந்து இவங்களுக்கு யோகமாக இருக்கும். ஏன்னா காரணம் இல்லாமல் அந்த செவ்வாய்க்கிழமை பிறக்கலையே இல்லைங்க, ஏதோ ஒரு காரணத்தை அது சுட்டி காட்டுது.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அப்படி போனாங்கன்னா பலம்.
ஆனால் இவங்களுக்கு வந்து பணம் தரும் கடவுள், ஆயுள் தரும் கடவுள், அதிர்ஷ்டம் தரும் கடவுள் அத்தனை முருகர் தானா?
முருகர், ஆஞ்சநேயர்.
ரெண்டு பேரை பிடிச்சிக்கணும் கெட்டியா.
ஆ செவ்வாய்க்கிழமை போயிடணும்.
ம்.
போய் மானசீகமாக வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன் டைம் கிடைச்சா வைத்தீஸ்வரன் கோயில் கூட செவ்வாய் பரிகாரத்தில் போயிட்டு வாங்களே.
ஆ.
போய் செவ்வாய்க்கிழமை ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு தீபம் போட்டு விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்களே, பட்டை கிளப்பு.
சூப்பருங்க. நெஞ்சார்ந்த நன்றி ஐயா. சுகமே சுக.
நன்றி ஐயா. வாழ்க வளர்க.